இங்க வந்திருக்கிறது யாரு என்னங்கிறது எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு நமக்கு தெரியும்.
ஆமா.
இந்த உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா,
அந்த கண்ணுல கண்ணாடியை போட்டுட்டு தலையில வெள்ளை கலரை பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்கு வர அந்த ஆத்தா, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, அங்க உட்காந்துருக்கு. ஆமா, அதுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
நாளை பின்ன அந்த ஊர்ல பேசிக்குவாங்க. அந்த முனையில நின்றுக்கிட்டு, இந்த சந்துல நின்றுக்கிட்டு, பொந்துல நின்றுக்கிட்டு, முக்கியமா அந்த 100 நாள் வேலை அந்த மாதிரி வேலையெல்லாம் உட்காந்து பேசிக்குவாங்க.
என்ன பேசிக்குவாங்க? ம்.
பக்கத்து ஊரு கிளவி நம்ம ஊரு கிளவி எல்லாம் கூடி கும்மாளம் அடிச்சு பேசும். பக்கத்து ஊரு கிளவி நம்ம ஊரு கிளவிட்ட கேட்கும். என்ன தெரியுமா கேட்கும்?
என்ன கேட்கும்?
அடியா முடியம்மா, உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி பண்ண வந்தாங்களா முல்லாட்டி ஆரட்டி வந்தது அப்படின்னு கேட்க. நம்ம ஊரு முடியம்மா என்ன தெரியுமா சொல்லு?
என்ன சொல்லும்?
அது யாரோ வந்தாங்கடி, அவங்க மொவர கட்டையும் மூஞ்சி கட்டையும், ஒருத்தன் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு வந்து ஆறாண்டி பொழந்த வேடிக்கை ஒரு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க. வந்து நின்றாங்கடி சோட்டா பி மாதிரி ஜங்குண்டு. யாரோ சின்ன இளையாவா நரம்படி நாராயண மாதிரி வந்து உட்கார்ந்துருந்தாரு. இப்படியா சொல்றது?
அப்படியா சொல்றது?
இன்னாரு வந்தாங்க, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, அன்னாரு வந்தாங்க, அந்தந்த இடத்துல இருந்து வந்தாங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
வந்தாங்க சொல்லணும்.
நம்ம சொன்னா தானே இந்த கச்சேரி இந்த ஊர் அப்படிங்கிறது தெரியும்.
ஆமா, சொல்லிடுவோம், சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோமா? சொல்லுவோமா? ஐயா கச்சேரினா கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, சின்னையா கச்சேரி.
நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரினா கச்சேரி, திரை இசை கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, இளையா அண்ணன் கச்சேரி. போடு. கச்சேரினா கச்சேரி, ராதியாக்கா கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, ராதியாக்கா கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, சாயோட கச்சேரி. கச்சேரினா கச்சேரி, சாயோட கச்சேரி. சீதாராமன் பாட்டு பாடு சிக்குன்னு ஒரு கச்சேரி. சீதாராமன் பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி. போறா. சௌமியா பாட்டு பாடு சௌக்கியமான கச்சேரி. சௌமியா பாட்டு பாடு சௌக்கியமான கச்சேரி. ஆடு நண்டுபாலா, நான் தான் நண்டுபாலா, உங்க நண்டுபாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டுபாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தவுளு நாலு தவுளுங்க, திருவாரூர் தவுளுங்க. தவுளு நாலு தவுளுங்க, ஆகாசு மச்சான் தவுளுங்க. தபேலனா தபேலா, திருச்சிராப்பள்ளி தபேலா. தபேலனா தபேலா, திருச்சிராப்பள்ளி தபேலா. கீபோர்டுனா கீபோர்டு, புதுக்கோட்டை கீபோர்டு. கீபோர்டுனா கீபோர்டு, புதுக்கோட்டை கீபோர்டு.
பேடுனாலும் பேடுங்க, காரைக்குடி பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க, சப்பாட்ட பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, எங்க அப்பா செல்வம் தானுங்க. எங்க பாட்டுல விலை இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு. பாருங்களே பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு. பாருங்களே பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு.
தேகமைனா தேகமைனா தேயாலோ, தேகமைனா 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 தேயாலோ, தேகமைனா தேயாலோ, தேகமைனா தேயாலோ, தேகமைனா தேயாலோ.